ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2024-25. So இந்த பேட்ச்க்கு உண்டான நீங்கள் வந்து exam முடிச்சுட்டு இப்போ வந்து ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரிசல்ட்டு வந்து ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி உங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் ஒரு தயக்கம் வந்து கலக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த வீடியோ. ஓகே, உங்களில் நிறைய பேர் நினைக்கிறீங்க வந்து எதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது, எதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. பட் இதுக்கு முன்னாடி வந்து இதோடைய ஒவ்வொரு இயரும் எக்ஸாம்ஸ் வந்து எப்படி நடந்து ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா 2018ஓட நோட்டிஃபிகேஷன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 டிசம்பர் மந்த் வந்து அப்ளிகேஷன் வந்து வந்துச்சு. ஓகே, ஃபில் பண்ணது. ரிட்டன் exam எப்போ எழுதுனாங்க அப்படின்னா 1/3/2018, 1/4/2018 வரலும். ஓகே, உங்களை மாதிரி தான் வந்து அவங்களும் ஷிஃப்ட் வைஸ் வந்து exam எழுதியிருக்காங்க. ஃபிசிக்கல் டேட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து 13/8/2019. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்கல் வந்து அவங்க வந்து போயிருக்காங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 4 மாதம் வந்து இதுக்குள்ளே கேப் இருக்குது. ஓகே, ஒரு எக்ஸாமுக்கும் இன்னொரு எக்ஸாமுக்கும், அதாவது ஃபிசிக்கல் முடிச்சுட்டு exam முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போனவங்களுடைய அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 4-4.5 மாதம் வந்து கேப்பு. ஓகே, அடுத்தது பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 2021-22, அந்த 2018க்கு அடுத்த பேட்ச் இது. ஓகே, நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சுன்னா 2021 ஜூலையில் வந்து வந்துச்சு. exam எப்போ எழுதுனாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் டிசம்பரில் வந்து 2021 எழுதுனாங்க. ஓகே, ஃபிசிக்கல் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா மே ஜூன் இதில் வந்து exam வந்து அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் வந்து நடந்துச்சு. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மந்த் வந்து இந்த இடையில வந்து கேப் வந்து இருந்துச்சு. ஓகே, அதாவது ரிட்டன் முடிச்சுட்டு ஃபிசிக்கல் போகிறதுக்கு வந்து இடையில வந்து ரிசல்ட் வந்திருக்கும், டேட் வந்திருக்கும், அட்மிட் கார்டு இது எல்லாமே வந்து நடந்திருக்கும். பட் ஆனால் எல்லாமே வந்து முடியறதுக்கு வந்து 6 மந்த் வந்து ஆச்சு அப்படிங்கிறத மட்டும் நாம் புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது வந்து பாருங்கள், இது வந்து 2022-23க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன். இதில் நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் 2022 வந்துருந்துச்சு. exam எப்போ எழுதுனாங்கன்னா ஜனவரி பிப்ரவரி வந்து எழுதுனாங்க, 2023 ஜனவரி பிப்ரவரியில். ஓகே, அவங்களோட ஃபிசிக்கல் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்திங்க அப்படின்னா மே வந்து நடந்துச்சு. இதுலேயும் வந்துன்னா March, April, May. Okay, so இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த்ஸ் வந்து இங்கே வந்து கேப்பு, 3 மந்த்ஸ் வந்து கேப்பு. இவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் தனியாக நடந்துச்சு, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இந்த பேட்ச்க்கு வந்து போன பேட்ச் உங்களுக்கு முன்னாடி பேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 2023-24 அந்த நோட்டிஃபிகேஷனில் நோட்டிஃபிகேஷன் வந்தது பார்த்திங்கன்னா நவம்பரில் வந்து வந்துச்சு, டிசம்பரில் வரலும் அது கூட ஓப்பன் இருந்துச்சு. ரிட்டன் exam எழுதுனா அப்படின்னா பிப்ரவரியிலேருந்து மார்ச் 15 வரலும் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் exam எழுதுனாங்க. ஓகே, அடுத்தது இவங்க ஃபிசிக்கல் டெஸ்ட் எப்போ போனாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 11/9/2024 டு 1/10/2024. ஓகே, இந்த டைமில் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 மந்த் வந்து இடையில வந்து கேப்பு. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த் தான் கேப்பு, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 6 மந்த் கேப்பு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிட்டன் exam முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் நடந்துச்சு. ஃபிசிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மெடிக்கல், ரீமெடிக்கல், அதுக்கப்புறம் ஃபைனல் ரிசல்ட் இந்த மாதிரி நடந்துச்சு. இதில் வந்து எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் முடிஞ்சு ஃபிசிக்கல் நடந்துச்சு. ஃபிசிக்கலோடய என்ன நடந்துச்சு அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடந்துச்சு, மெடிக்கல் நடந்துச்சு, அதோட ரீமெடிக்கலும் நடந்துருச்சு. இந்த ஒரு 4 ப்ராசஸும் வந்து இந்த ஒரு ஷார்ட் டைம் இதுக்குள்ளேயே வந்து எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு. இந்த 6 மந்த் வந்து அதிகமானாலும் கூட மற்ற எல்லா ப்ராசஸும் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு வந்து exam முடிஞ்சு இப்போ பிப்ரவரியில் வந்து நீங்கள் வந்து exam முடிச்சிங்க அப்படின்னா மார்ச், ஏப்ரல், ஓகே, 2 மாதம் ஆகிருக்கு. அப்போ 2 மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து வேக வேகமாக இன்னும் வரணும் இன்னும் வரணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெஷர், உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், உங்களுடைய ஏஜ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், <clears throat> உங்களுடைய ட்ரீமு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு சீக்கிரம் வரணும் சீக்கிரம் வரணும்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த விஷயத்தை மேலே வந்து அதிகம், அதாவது இங்கே SSC GD வந்து சீக்கிரம் விடுறதில்லை அது இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க. பட் பொதுவாக பார்க்கும்பொழுது இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஏறக்குறைய வந்து ஒரு 4 மாதம் வந்து காத்திருக்க வேண்டியிருந்தது. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 6 மாதம், ஓகே, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம், இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம். அப்போ 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரலும் காத்திருக்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயம் அப்படிங்கிற நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். இந்த புரிதல் இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ளே வந்து அந்த விதமான ஒரு கவலை வந்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏஜ் இருந்ததுன்னா அடுத்தது exam படிக்கலாம், நீங்கள் அடுத்தது ஏதாவது டிகிரி படிச்சிருந்தா அதை கம்ப்ளீட் பண்ணலாம், இல்லை சும்மா இருந்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக வேலைகள் பண்ணிகிட்டே இருக்கிறது பெட்டர். இது ஒரு exam எழுதி முடிச்சிட்டீங்க, அடுத்துக்கு உண்டான ப்ராசஸ்க்கும் நீங்கள் அங்கங்கே தயாராகிட்டே இருக்கணும். மார்னிங் ஒரு half an hour 1 hour work out முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஃபிசிக்கலி என்ன 5 கிலோமீட்டர் மட்டும்தான். ஸோ அதை முடிச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா வீட்டிலேயே இருந்தீங்கன்னா எல்லாரும் திட்ட தான் செய்வாங்க, உங்களுக்குள்ளேயும் வந்து இந்த மாதிரி மண்டை குத்தல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் பொதுவாக பார்க்கும்போது SSC GD வந்து ரொம்ப சரியாக தான் செயல்பட்டுருக்கு. 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரலும் ஒரு எக்ஸாமில் ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறது பொதுவான விஷயந்தான் அப்படிங்கிறது முன்னாடி நடந்த எக்ஸாமோட ரிசல்ட்டை வச்சு நாம் புரிஞ்சுக்கலாம். All the best.